வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Tamil Kanithan. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய போட்டித் தேர்வுகள் நடந்து கொண்டிருக்குது. இந்த போட்டித் தேர்வில் நிறைய மாணவர்கள் வெற்றி பெற்று சாதனைகளும் படைச்சிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்தோம்னா நிறைய மாணவர்கள் சாதனை படைச்சு நிறைய போஸ்டிங், ஹை போஸ்டிங் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வெற்றியோட காரணம் என்னென்னா எல்லா பாடங்களையும் அவங்க சிறந்த மாணவர்களாக விளங்குவாங்க. ஸோ அந்த டிஎன்பிஎஸ்சின்னு பார்த்தோன்னா இந்த வருடம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் போஸ்டிங் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோம்னா ரயில்வே ரயில்வே பார்த்தோன்னா இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போஸ்டிங்கள் இருக்குது. ஸோ இந்த வருடம் கால்ஃபர் ஆகிருக்கேன். ஸோ அதில் அதிக முக்கியத்துவம்னா கணித பகுதி தான். ஸோ கணித பகுதியில் வந்து முழு மதிப்பெண்கள் எடுத்துட்டா ரயில்வே எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்து பார்த்தோம்னா எஸ்ஐ கால்ஃபர் இருக்குது, சரிங்களா? ஸோ எஸ்ஐ வந்து பார்த்தோன்னா தொள்ளாயிரத்துக்கு மேலே இருக்குது. ஸோ இன்னும் அதிகமாக சான்சஸ் இருக்குது, ஒரு ஆயிரத்துக்கு மேலே வரது வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா தமிழ்நாடு போலீஸ். ஸோ போலீஸ்னு பார்த்தோன்னா நிறையா எக்ஸாம்ஸ் வருட வருடம் கால்ஃபர் ஆகிடுது. இந்த வருடம் பார்த்தோன்னா போலீஸுக்கும் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ அதனால் எல்லா மாணவர்களும் தயார் நிலையில் இருந்துருங்க. இந்த வருடம் பார்த்தோன்னா ஒரு போட்டித் தேர்வு வருடம்ன்று கூட நம்ம அழைக்கலாம். ஸோ இந்த போட்டித் தேர்வுகளுக்கு அனைத்துக்குமே பேசிக்காக இருக்குது என்னென்னா மேக்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த மேக்ஸை நம்ம ஃபுல் மார்க் எடுத்துட்டோம்னா எந்த ஒரு போட்டித் தேர்வும் ஈஸியாக வின் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த முழு மதிப்பெண் எடுக்கிறதுக்கு எப்படி, அதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டில் பண்ணலாம், ஸோ தியரியாக எப்படி, தியரியாக கேட்டால் எந்த மாதிரிலாம் பண்ணலாம், ஸோ சம்ஸ் ஒவ்வொரு சம்ஸையும் எப்படி ஷார்ட்கட்டாக பிரித்து முழு மதிப்பெண் எப்படி எடுக்கலாம்ன்றதான் இந்த தமிழ் கணிதன் நோக்கம். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்தோன்னா ஷார்ட்கட்ஸில் நிறையா சம்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இது வரைக்கும் ஐந்து மாவட்டங்களில் தமிழ் கணிதன் கருத்தரங்கம் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தோன்னா பெரம்பலூரில் நடக்க போகுது. நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றிலிருந்து ஒரு வாரம் பெரம்பலூரில் தமிழ் கணிதன் கருத்தரங்கம் seminar நடக்க போகுது. ஸோ இது மாபெரும் seminar இருக்கும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா மாவட்டத்திலிருந்து வராங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் கிளாஸும் நட நடந்து கொண்டிருக்கு. ஸோ மேலும் விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ ஓகே, வாங்க இன்றைக்கி சம்க்கு போவோம்.
ஏழு கமா பதிமூணு கமா பத்தொன்பது கமா டாட் டாட் எக்ஸெட்ரா இரநூத்தி அஞ்சு இதில் மொத்தம் எத்தனை உறுப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இதுல உறுப்புகள் நம்ம கண்டுபிடிக்கிறாங்களா, இதுக்கு ரெண்டுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. ஏழுக்கும் பதிமூணுக்குள்ள டிஃபரன்ஸ் ஆறு. சரிங்களா? அப்போ முதல் நம்பரை நம்ம ஆறா மாத்தணும். இப்போ முதல் நம்பரை நம்ம ஆறா மாத்தணும்னா எதை கழிச்சா ஆறா மாறும்னா ஒரு ஒண்ணை கழிச்சா ஆறா மாறிடும். அதனால நம்ம என்ன பண்றோம், எல்லா உறுப்புலையும் நம்ம ஒண்ணை கழிக்கிறோம். இப்போ இதுல ஒண்ணு கழிச்சா ஆறு, இதுல ஒண்ணு கழிச்சா பன்னெண்டு, இதுல ஒண்ணு கழிச்சா பதினெட்டு, டாட் டாட் எக்ஸெட்ரா. இதுல ஒண்ணு கழிச்சா இருநூத்தி நாலு. இப்போ எப்படி பாருங்க, ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு, மூவாறு பதினெட்டு. அப்போ இருநூத்தி நாலுல எத்தனை ஆறு இருக்குன்னு பாருங்க. இருநூத்தி நாலுல எத்தனை ஆறு இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஓராறு ஆறு, மூவாறு பதினெட்டு, மீதி ரெண்டு, நாலாறு இருபத்தி நாலு. இப்போ மொத்தம் முப்பத்தி நாலு உறுப்பு இருக்கும் இதுல.
இந்த இதெல்லாம் மொத்தம் முப்பத்தி நாலு உறுப்பு இருக்கும். அதே மாதிரி இதை பாருங்க, பதினொன்று கமா பதினெட்டு கமா இருபத்தஞ்சு டாட் டாட் எக்ஸெட்ரா நூத்தி ஐம்பத்தி ஒன்று. இது மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டாங்க. ஸோ இதுக்குள்ள டிஃபரன்ஸ் பாருங்க. டிஃபரன்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு ஏழு. அப்போ ஃபர்ஸ்ட் நம்பரை நம்ம ஏழா மாத்தணும். ஃபர்ஸ்ட் நம்பர் ஏழா மாத்தணும்னா எதை கழிச்சா ஏழா மாறும்? நாலை கழிச்சா ஏழா மாறும். அப்போ எல்லாத்துலயுமே நம்ம நாலை கழிச்சுங்க. அப்போ இதுல நாலை கழிச்சா ஏழு, இதுல நாலு கழிச்சா பதினாலு, இதுல நாலு கழிச்சா இருபத்தி ஒன்னு டாட் டாட் எக்ஸெட்ரா, இதுல நாலு கழிச்சுன்னா நூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, மூவேழு இருபத்தொன்னு. அப்போ இது எத்தனை ஏழு இருக்கும் பாருங்க, நூத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம டிஃபரன்ஸ் எவ்வளவு? ஏழு. அப்போ ஏழாவது அப்படின்னா ஓர் ஏழு ஏழு, ஈரேழு பதினாலு, ஓர் ஏழு ஏழு. அப்போ மொத்தம் நூத்தி நாற்பத்தி ஏழுன்றது இருபத்தி ஓராவது உறுப்பா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இருபத்தி ஒன்னு கமா நாற்பத்தி ரெண்டு கமா அறுபத்தி மூணு டாட் டாட் எக்ஸெட்ரா நானூத்தி இருபது. இது மொத்தம் எத்தனை உறுப்புன்னு கேட்கறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உறுப்புக்கும் செகண்ட் டேர்முக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பாருங்க, இருபத்தி ஒன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் நம்ம இருபத்தொன்னு மாத்துறோம், ஆனா ஆல்ரெடி இருபத்தி ஒன்னு இருக்கு. ஸோ அதனால எதுவுமே நம்ம கழிக்க தேவையில்லை. அப்போ ஒரு இருபத்தொன்னு இருபத்தொன்னு, ரெண்டு இருபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு, மூணு இருபத்தி ஒன்னு அறுபத்தி மூணு. அப்போ இதுல எத்தனை இருபத்தொன்னு இருக்கும்? ஒரு இருபத்தொன்னு இருபத்தொன்னு, ரெண்டு இருபத்தொன்னு நாற்பத்தி ரெண்டு, ஜீரோ. அப்போ மொத்தம் இதுல இருபது உறுப்பு இருக்கும்.